வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 129, விவாகரத்தும் மறுமணமும். ஒருவரிடம் ஒருவர் மனப்பிணக்கம் கொண்டு உறவு தம்பதிகளிடை முறிந்துவிட்டால் இருவருமே 6 மாத காலம் மட்டும் இருக்க தனித்தனியாகச் செய்து பின்னர் திருமணத்தை ரத்து செய்து திருப்பி வாழ்க்கை துணை தேடி மனங்கொள்ள வாய்ப்பளிப்போம். பெருகாமல் இதை தடுப்போம். எவர்க்கும் வாழ்வில் பிரிய மனம் மும்முறைக்கு மேல் போகாமல். உலக சமாதான ஆட்சி நடைபெறும் காலத்தில் குழந்தைகள் வளர்ப்பு முறை துவங்கி வாழ்க்கை முறை, திருமண முறை இவற்றால் ஆண் பெண் நட்பு உறவில், அந்த தாம்பத்திய உறவில் எந்தவித முறிவும் பெரும்பாலும் ஏற்படாது. ஏனெனில் இருவருமே ஓரளவுக்கு பக்குவப்பட்டவர்கள், தங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தாங்களே தேடிக்கொண்டவர்கள். எனவே இருவரிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகம் எழுவதற்கு காரணமில்லை என்ற பொழுதும் ஏதாவது காரணத்தால் உடல் ரசாயன அமைப்பில் கூட பேதம் இருக்கலாம், அல்லது உள்ளத்தினுடைய எண்ண ஓட்டத்திலும் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த காரணத்தாலும் இருவர் கணவன் மனைவி சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை என்றால் அவர்களை ஒரு 6 மாத காலம் பிரித்து அந்த ஆணை பிரம்மச்சாரி விடுதியிலும் பெண்ணை கன்னிகள் விடுதியிலும் தனித்தனியாக வாழச் செய்து 6 மாதத்திற்கு பிறகும் அவர்கள் முடிவில் மாற்றமில்லை, நாங்கள் கூடி வாழ விரும்பவில்லை என்று சொன்னால் விவாகரத்துக்கு அனுமதி கொடுத்து அதன் பிறகு அவரவர் இஷ்டம் போல இன்னொரு திருமணம் செய்து கொள்ளவும் அனுமதிக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி மறுமணம் செய்து கொள்ளும் உரிமை ஒருவர் வாழ்வில், ஆணின் வாழ்விலும் சரி பெண்ணின் வாழ்விலும் சரி, 3 தடவைக்கு மேல் பயிலப்படாதவாறு ஒரு உச்ச வரம்பு ஏற்படுத்தி கொள்வோம். ஏனெனில் ஒரு சமுதாயத்தில் அடிக்கடி திருமணம், திருமண ரத்து என்று சுலபமாக நடந்து கொண்டே இருந்தால் அது சமூக ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே நிச்சயமாக அதில் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.